நீங்க போற ஸ்கூல் பஸ்ஸுக்குள்ள பேய் இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். கதிர் ஸ்கூலுக்கு ஜாலியா கிளம்பிட்டான். ஏன்னா அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஸ்கூல் பஸ்ஸில் போறது ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் பஸ்ஸில் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசிக்கிட்டே போவான், வேடிக்கை பார்த்துக்கிட்டே ஜாலியா போவான். அதனாலயே ஸ்கூல் பஸ்ஸுக்காண்டி இன்னைக்கு வழக்கம் போல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். பஸ்ஸும் வருது, ஜாலியா இருக்கான். ஆனா எப்பவும் வர்ற பஸ் வராம இன்னைக்கு வேற கலர்ல பஸ் வருது. கொஞ்சம் குழம்புறான். ஆனாலும் வழக்கம் போல ஸ்கூல் பஸ்ல ஏறி உட்கார்ந்துக்கிறான். ஜாலியா போயிட்டான். அன்னைக்கு சாயந்தரம் ஆகுது. ஸ்கூல் விட்டு பஸ் ஏற போறான். பஸ்ல ஏறி உட்கார்ந்து போய்கிட்டு இருக்கப்பவே திடீர்னு ஒரு இடி சத்தம். அந்த இடத்த சுத்தி இருள் சூழ்ந்துச்சு. அவன் பின்னாடி திரும்பி பார்க்க பயப்படுறான். வெளிச்சம் வருது. அந்த உருவம் அப்ப கண்ணுல தெரியல. அப்பாடான்னு இந்த பக்கம் திரும்ப அப்போ டக்குன்னு மறைஞ்சு போகுது. ஷாக் ஆகுறான். இந்த பக்கம் ஒரு பையன் பக்கத்துல இருந்த பையனை காணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஏறுறப்ப இருந்தா இறங்குறப்ப ஆளை காணோம்.
எல்லாரும் ஷாக்கு. பஸ் ஸ்டாப்ல இறங்குனதும் அம்மா அப்பா ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாருமே பதறுறாங்க. எல்லாரும் தேடி பார்க்குறப்போ ஸ்கூல்லையும் அவன் இல்லை. எல்லாருக்கும் ஒரே மர்மமா இருக்கு. நெக்ஸ்ட் டேவும் school bus வருது. ஸ்கூல் முடிச்சதும் ஸ்கூல் பஸ்ல ஏறுறான். கொஞ்சம் பயந்துக்கிட்டே ஏறுறான். உட்காந்து போய்கிட்டே இருக்கான். எதுவும் நடக்கல. தூரத்துல அவன் வீடும் வரப்போகுது. சந்தோஷப்படுறான். ஆனா அதுக்குள்ள மறுபடியும் ஒரு இடி சத்தம். பஸ் ஃபுல்லா ஒரே புகை, இருட்டு, ஒண்ணுமே தெரியல. அப்போதான் பஸ்ஸுக்குள்ள திடீர்னு அது மறைஞ்சு போக வெளிச்சமும் வந்துச்சு. பஸ் ஸ்டாப்ல எல்லா குழந்தைகளும் இறங்க இன்னைக்கு ஒரு பையனை காணோம். எல்லாருக்கும் ஷாக்கு. அம்மா அப்பா அழுகுறாங்க. கதிர் குழம்பி போறான்.
மறுநாள் ஸ்கூல்ல டிரைவர் கிட்ட இத பத்தி சொல்றான். அவரும் யோசிக்கிறாரு. அதே நாள் சாயந்தரம் திரும்ப அவனை பார்க்க வராரு. அதே இடத்துல அவனும் ஈவினிங் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட வந்த அவரு ஒரு ஜாடியை காமிச்சு சொல்றாரு,
இது என் பாட்டி கொடுத்த மந்திர ஜாடி. இதை நீ கையில் வச்சுட்டு நான் சொல்கிற மந்திரத்தை சொன்னால் ஜாடிக்குள்ளே பேய் போயிரும்.
இப்போ அந்த ஜாடி நம்ம கதிரோட கையில இருக்கு. அவனும் சாயந்தரம் பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்துட்டான். பஸ்ஸும் நகல ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரியே இடி இடிச்சிச்சு. கையில ஜாடியோட கடைசி சீட்டுக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்கான். இப்போ கதிரை தூக்கிறதுக்காக அந்த பேய் வருது. அப்போ இவன் கையில ஜாடிய வச்சுட்டு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறான்.
ஓம் cream cream cream, ஓம் கிரீம் கிரீம்.
இப்போ பேய் ஆவியா மாறி அப்படியே கண்ட்ரோல் ஆகி அந்த கண்ணாடி ஜாடிக்குள்ள போக ஆரம்பிச்சது. கதிர் ஒரு வழியா ஆவிய கட்டுப்படுத்தி ஜாடிக்குள்ள அடைச்சிட்டான். மறுநாள் அதை கொண்டு போய் வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆத்துல போட்டுறான். அன்னையில இருந்து அந்த பஸ்ஸுல பஸ்ஸு பேய் வர்றதே இல்லை. இப்போ ஜாடிக்குள்ள இருக்கிற பேய் அடுத்து என்ன செய்ய போகுது? காத்திருந்து பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.